Hi friends, welcome to Hema's Spicy Samayal. வாங்க, இன்றைக்கி dmartல நான் பர்ச்சேஸ் பண்ண ப்ராடக்ட்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப கம்மியான அமௌண்ட்லேருந்தே ப்ராடக்ட்ஸ் அங்கே இருக்கும். நாங்கள் பார்த்திங்கன்னா நிறைய டைமு dmartல தான் பர்ச்சேஸ் பண்ணுவோம். ஆனால் இந்த டைம் போனப்போ ஒரு சில டிசப்பாயின்மெண்ட்ஸ் எனக்கு இருந்துச்சு. அந்த எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலான்னு இருக்கேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க, இப்போ நான் வாங்கின ப்ராடக்ட்ஸ்லாம் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மினி ஃப்ரையிங் பேன் ஒன்று வாங்கியிருந்தேன். ரொம்ப ஸ்மால் சைஸு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சமாக தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா ஃப்ரை பண்ணுறதுக்கு, ஆம்லேட் ஏதாவது போடுறதுக்கு யூஸ் ஆகும். அதனால் இந்த ஃப்ரையிங் பேன் வாங்கியிருந்தேன். இதோட அமௌண்ட் பார்த்திங்கன்னா 149 ருபீஸு. ரொம்பவே எனக்கு பிடிச்சிருந்தது, அதனால் இது வாங்கியிருந்தேன், யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு. இப்போது அடுத்த ப்ராடக்ட் பார்க்கலாம். ஆல்ரெடி நான் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி பவுல்ஸ் வந்து வாங்கியிருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதே மாதிரி நல்லா யூஸ் ஆச்சு. மெட்டீரியலும் பார்த்திங்கன்னா செராமிக் மாதிரியும் இல்லாமல் பிளாஸ்டிக் மாதிரியும் இல்லாமல் ஒரு மெட்டீரியல் இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதோட ரேட் பார்த்திங்கன்னா 27 ருபீஸ் இருந்தது MRP. 22 rupees dmart ப்ரைஸ்க்கு இருந்தது. ரொம்பவே ஒர்த்தாக இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் இதே மாதிரி 3 பவுல் வாங்கியிருந்தேன். ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருந்துச்சு. இந்த டைம் பார்த்திங்கன்னா நாங்கள் dmartக்கு வந்து சாட்டர்டே போயிருந்தோம். அது மந்தோட ஃபஸ்ட்டு சாட்டர்டே. ரஷ்ஷு பார்த்திங்கன்னா ரொம்ப ரஷ்ஷாக இருந்தது. எப்போவுமே பார்த்திங்கன்னா dmart கொஞ்சம் ரஷ் இருக்கும். ஆனால் இந்த டைம் போனப்போ ரொம்ப ரஷ்ஷாக இருந்தது. அதே மாதிரி ப்ராடக்ட் வாங்குறதுக்கு ட்ராலியே இல்லை. ட்ராலி இல்லாமல் ரொம்ப பேர் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் மினிமம் ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து 45 மினிட்ஸ்க்கு மேலே ட்ராலிக்கு மட்டுமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். கண்டிப்பாக நீங்களும் இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணக்கூடாதுன்றதுக்காக நான் சொல்கிறேன். குழந்தைங்கள்லாம் இருந்தால் கண்டிப்பாக சாட்டர்டேவை ப்ரிஃபர் பண்ணி நீங்கள் போகாதீங்க. வீக் டேஸை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம அடுத்த ப்ராடக்ட் பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு ஓவல் ஷேப்பில் ஒரு பிளேட்டு ஒயிட் கலரில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சூப்பராக இருந்துச்சு. இது வந்து செராமிக் மாதிரி இல்லை, இதுவும் வந்து ஒரு அன்பிரேக்கபிள் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. நல்லா இருந்துச்சு. இது வந்து 50 ருபீஸ் வந்து MRP rate இருந்தது. dmart ப்ரைஸுக்கு 39 ருபீஸ் கிடச்சிது. அதனால் இதுவும் வாங்கியிருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதே மாதிரி பிளாக் கலர்லேயும் இருந்துச்சு. அதே மாதிரி ஒரு பிளேட்டு சேம் ரேட்டுக்கே கிடச்சிது 39 ருபீஸ்க்கு. இந்த ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு கண்டிப்பாக இது ஒர்த்துன்னு தான் நான் சொல்வேன். நல்லா இருந்துச்சு. இப்போது அடுத்த ப்ராடக்ட் பார்க்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக ஸ்பூன்ஸ் கிடச்சிது. இது வந்து பிளாஸ்டிக் ஸ்பூன்ஸ் மாதிரி எனக்கு தெரியல, என்ன மெட்டீரியல்னு எனக்கு தெரியல. தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது வந்து 12 ருபீஸ்க்கு எனக்கு கிடச்சிது.
ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ரொம்ப எட்ஜஸ்லாம் வந்து ஷார்ப்பாக இல்லாமல் நல்லா மோல்டிங் பண்ணி கொடுத்துருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. இதே மாதிரி நான் ஆல்ரெடி வாங்கியிருந்தேன், எனக்கு நல்லா யூஸ் ஆச்சு. அதனால் அதே மாதிரி ஒரு 3 கலர் வாங்கியிருந்தேன். எல்லோ அண்ட் ஆரஞ்சு கலரும் சேர்ந்து வாங்கியிருந்தேன். நல்லா இருந்துச்சு. ஒரு ஒரு ஸ்பூனும் பார்த்திங்கன்னா 12 ருபீஸ்க்கு இருந்துச்சு. ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. பட் ஆனால் இந்த வாட்டி dmartல ட்ராலிக்கு ஒரு 45 மினிட்ஸ்க்கு மேலே நாங்கள் வெயிட் பண்ணது ரொம்பவே எனக்கு டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்துச்சு. குழந்தைங்கள்லாம் வச்சுட்டு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஷாப்பில் ஒர்க் பண்ணுறவங்க கிட்டே கேட்டால் கூட அதுக்கு சரியான ரெஸ்பான்ஸே இல்லை. அப்புறமா நாங்களே போயிட்டு பில்லிங் செக்ஷன் முடிஞ்சு போகிறவங்க கிட்ட வெயிட் பண்ணி ட்ராலி வாங்கிட்டு வர்ற மாதிரி இருந்துச்சு. இதே மாதிரி யாராச்சும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
நாங்கள் போயிருந்தது பார்த்திங்கன்னா சென்னையில் இருக்க பெருங்குடி dmart போயிருந்தோம்.
லாஸ்ட்டு சாட்டர்டே தான் போயிருந்தோம். அதனால் கிட்ஸ்லாம் இருந்தால் கண்டிப்பாக வீக்கெண்டை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணவே பண்ணாதீங்க. இப்போது அடுத்த ப்ராடக்ட் பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் செட்டாக வாங்கியிருந்தேன். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இது 99 ருபீஸ்க்கு இருந்தது. இதில் ஒரு 6 ஸ்பூன்ஸ் இருந்தது. நல்லா எட்ஜஸ்லாம் நல்லா மோல்டடாக நல்லா இருந்துச்சு. ஸ்பூன்ஸுமே பார்த்தீங்கன்னா நல்லா வெயிட்டாக இருந்துச்சு, நல்ல குவாலிட்டியாக இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு 2 செட்டு வாங்கியிருந்தேன். இதே மாதிரி 99 ருபீஸ்க்கு 2 செட்டு வாங்கியிருந்தேன். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு ஒயிட் கலரில் செராமிக் பவுல் ஒன்று வாங்கியிருந்தேன். இது வந்து சூப் பவுலுன்னு போட்டிருந்தது. இது வந்து 80 ருபீஸ் வந்து MRP, 69 ருபீஸ்க்கு dmart ப்ரைஸ்க்கு இருந்தது. ரொம்பவே நல்லா இருந்துச்சு, குவாலிட்டி சூப்பராக இருந்துச்சு. இது ஒன்று ஒன்று மட்டும் வாங்கியிருந்தேன். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு ஒயிட் கலர் செராமிக் பிளேட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப கிளாஸியாக நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கே லுக்கு. ஒரு 49 ருபீஸ்க்கு கிடச்சிது. ரேட் வந்து இது ஓகேவாக தான் இருக்குது, நல்லா இருந்துச்சு ப்ராடக்ட்டு. ஒரே ஒரு பிளேட் மட்டும் வாங்கியிருந்தேன். இது வந்து வீடியோஸ் ஏதாவது எடுக்கும்போது நமக்கு கிச்சனுக்கு யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு இந்த ஒயிட் கலர் பிளேட் மட்டும் ஒன்று ஒன்று வாங்கியிருந்தேன். நல்லா இருந்துச்சு. அடுத்த ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு லஞ்ச் பாக்ஸ் மாதிரி 2 பாக்ஸ் வாங்கியிருந்தேன். இதே மாதிரி நான் ஆல்ரெடி ஒரு பாக்ஸ் வாங்கியிருந்தேன். நல்லா இருந்துச்சு, குவாலிட்டியாக இருந்துச்சு. இது வரைக்கும் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், நல்லா இருந்துச்சு. அதனால் இன்னும் 2 பாக்ஸ் வாங்கியிருக்கேன். இது வந்து 39 ருபீஸ்க்கு கிடச்சிது. அதனால் 2 கலரில் வாங்கியிருந்தேன். ஒரு பிங்க் கலர் ஒன்று, அதே மாதிரி ப்ளூ கலரில் ஒன்று வாங்கியிருந்தேன். ரெண்டுமே சூப்பராக இருந்துச்சு. இது வந்து நம்ம சப்பாத்தி தோசைலாம் கொடுக்கும்போது இந்த பாக்ஸில் நான் கொடுத்து விடுவேன். பாக்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும்போது நமக்கு தோசை சப்பாத்தி வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது அடுத்த ப்ராடக்ட் பார்க்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு ஹேர் கிளிப்ஸ் வாங்கியிருந்தேன். இந்த டிக்டாக் கிளிப்ஸு. இது வந்து பாப்பாக்காக வாங்கியிருந்தேன்.
சூப்பராக இருந்துச்சு, குவாலிட்டி ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதில் 3 பேர் இருந்துச்சு, மொத்தமாக 6 செட்டு. 69 ருபீஸ்க்கு நல்ல குவாலிட்டியாக இருந்துச்சு. அதனால் இது வாங்கியிருந்தேன். அந்த மேலே இருக்க ஜம்கி கூட எதுவுமே போகவே இல்லை, நல்லா இருந்துச்சு குவாலிட்டி. ரொம்ப க்யூட்டாக கேர்ள் பேபிஸ்க்கு யூஸ் பண்ணுற மாதிரி அதில் உள்ள பிக்சர்ஸ்லாம் அந்த கார்ட்டூன் அந்த க்ரௌன் மாதிரிலாம் இருந்துச்சு, ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதனால் இது ஒரு செட்டு வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹேர் கிளிப்ஸு இன்னொரு செட்டு ஒன்று வாங்கியிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம போனி டைல்ஸ்லாம் போடும்போது யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு இது மாதிரி ஒன்று வாங்கியிருந்தேன். இதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு குவாலிட்டி. 49 ருபீஸ்க்கு கிடச்சிது. நல்லா குவாலிட்டியாக இருந்ததுனால சரின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு செட் மட்டும் வாங்கியிருந்தேன். அடுத்தது பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு பேம்போ சாப்பிங் போர்டு ஒன்று வாங்கியிருந்தேன். இதே மாதிரி கட்டிங் போர்டு வந்து ஆல்ரெடி நான் வச்சுருக்கேன், சின்ன சைஸில் வாங்கியிருந்தேன். இப்போ வந்து ஒரு பெரிய சைஸாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய சைஸில் ஒன்று வாங்கியிருந்தேன். ரொம்பவே நல்லா இருந்துச்சு, குவாலிட்டியாக இருந்துச்சு. நம்ம காயெலாம் கட் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பெரிய சைஸ் ஒன்று வாங்கியிருந்தேன். அடுத்தது பார்த்திங்கன்னா நான் ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன் இந்த சாப்பர் செட்டு ஒன்று வாங்கியிருந்தேன். வெஜிடபிள் சாப்பர்ஸு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பிஜியான் பிராண்டு இது கிடச்சிது. இது வந்து ஹேண்டி சாப்பர்னு போட்டிருந்தது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா மேனுவல் சாப்பர் கிடச்சிது. ரெண்டுமே நல்லா இருந்துச்சு. ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தான் டிஃப்ரென்ஸ் இருந்தது. அதனால் நான் இந்த ஹேண்டி சாப்பரே வாங்கிட்டேன். இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா ஒரு பிளேட் மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதாவது அந்த பவுல் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிற மாதிரி அந்த பிளேட்டு. இப்போ வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன் பாருங்கள், நல்லா சூப்பராக இருந்துச்சு. ஒரு சில வெஜிடபிள்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பொடியாக கட் பண்ணுறதுக்கு நமக்கு நைஃப்பில் கட் பண்ணுறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். அதனால் இந்த சாப்பர் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இன்றைக்கி எனக்கு கிடச்சதுனால இது வாங்கிட்டேன். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இது உள்ளே பார்த்திங்கன்னா ஒரு பிளேட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். நம்ம காயெல்லாம் கட் பண்ணிவிட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணியும் நம்ம மூடி வச்சுக்கலாம். அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதை இது மாதிரி க்ளோஸ் பண்ணிவிட்டு மேலே அந்த லெட்டை வச்சு க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. நல்லா இருந்துச்சு, ரொம்பவே பிடிச்சிருந்தது. இன்னும் இதை நான் யூஸ் பண்ணலை. யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. கண்டிப்பாக இது யூஸ் ஆகும்னு தான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த ப்ராடக்டோட டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். dmartல பார்த்தீங்கன்னா எல்லா ப்ராடக்ட்டுமே மோஸ்ட்லி நல்லாயிருக்கும். ஏன்னா நான் நிறைய டைம் dmartல தான் ஷாப்பிங் பண்ணியிருக்கேன். மளிகை சாமான்கள் கூட எல்லாமே நமக்கு நல்லாயிருக்கும். ஆனால் நீங்கள் ஷாப்பிங் பண்ணுறது மட்டும் வீக்கெண்டில் குழந்தைங்களாம் இருந்தால் கண்டிப்பாக போகவே போகாதீங்க. ரொம்ப ரஷ்ஷில் மாட்டிட்டு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு என்னோடய வீடியோ போய் சேர்ந்துச்சுன்னா கூட எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா என்ன மாதிரி அவங்களும் குழந்தைங்கள வச்சுட்டு கஷ்டப்படக்கூடாதுன்னு நானும் நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷம் உங்கள் கூட இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து ஷேர் பண்ணதில். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஃபீட்பேக்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you friends.